மானங்கட்ட ஈனப்பிறவி இந்துக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஆட்கள் பேச்சை இவனு இந்து மதத்தை இழிவுபடுத்துறதை நிறுத்த போகிறதும் இல்லை. எத்தனை முறை விபச்சாரின்னு சொன்னாலும் இவங்க திருந்த போகிறது, விபச்சாரி மகன் சொன்னாலும் இவங்க திருந்த போகிறதும் இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வாரம் கூட இன்னும் முழுசாக முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு வாரம் இன்னும் முழுசாக முடியல தமிழ்நாட்டில். அதுக்குள்ளே இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை யூடியூப்ல ஆரம்பிச்சிட்டானுங்க இந்த திராவிட கும்பல்.
என்ன சொல்லுதுங்கிறத நாம கொஞ்சம் சொல்லணும்ல. அந்த வேதம், புராணம், இதிகாசம், லொட்டு லோசுக்கு மண்ணாங்கட்டிலாம்.
நம்ம அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னுமே சொல்லணுமா?
அப்ப அதை ஏத்துக்கிட்டாங்கனாக்கா அப்ப அக்கா இதையும் ஏத்துக்கிட்டாங்க. அதாவது அது பெண்களை பத்தி என்ன சொல்லுதுனாக்கா, பெண்கள் பெண் என்பவள் ஒரு காமத்துக்கான ஒரு இச்சை பொருள், காமத்துக்கான ஒரு பிண்டம்.
ம்.
ஆஹ் பெண் வந்து பயங்கரமா உடல் முழுக்க வந்து காம உணர்ச்சிகள் மட்டுமே இருக்கும். அவ புருஷன் கூட இருக்கும் பொழுது இன்னொருத்தவனை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சைட்ல போற இன்னொருத்தவனை சைட்ல ரூட்டு விட்டுக்கிட்டு இருப்பா.
இன்னொருத்தர் நினைச்சுக்கிட்டு இருப்பான்.
இப்படி வந்து ஒரே நேரத்துல மூணு பேர் கூட தொடர்பு இருப்பா ஒரு பொண்ணு அப்படின்னு இந்த மனு தர்மம் இந்த இதெல்லாம் ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா?
ம்.
அர்த்தம் ஆயிடாதா?
நம்ம சாதியை ஏத்துக்கிட்டாலே நீங்க வந்துருக்கீங்க அதுதான்.
இதோட இன்னொரு ஒரு கேவலமான விஷயத்தையும் சொல்லுது.
என்ன அது?
அதாவது பெத்த பொண்ணு கூட அப்பன் கூட தனிப்பட்ட முறையில ஒரு அறையில இருக்கக்கூடாது.
ம்.
தனியா ஒரு அறைக்குள்ள அப்பன் அப்பன் கூட கூட ஒரு பொண்ணு இருக்க கூடாதுனாக்கா அந்த பொண்ணு வந்து தப்பானவன். அவன் எனி டைமும் அவன் எனி டைமும் வந்து எனக்கா அவ உள்ளுக்குள்ளதான் மனசுக்குள்ள இச்சைய இச்சையோட இருக்கக்கூடியவ அப்படின்னு அது சொல்லுது.
அப்பா அப்பா சரி, காம இச்சையை கூட இருக்குது.
பின்னாடி இருக்கிற இந்த ரெண்டு நாய்க்கும் பெருசாக அறிமுகம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஜேசிபியை வாடகைக்கு எடுத்து வாயில மாட்டி வச்சிருக்கானா இவன் பேர் சந்து பொந்து சத்யா. நல்ல ஒரு பெரிய மலைப்பாம்பை வாயில வச்சு நல்லா சப்பி உருவி எடுத்து விட்ட மாதிரி இருக்கானே இந்த நாய் பேர் மைனர் விஜய். இவனுங்க வேலை என்னன்னா, எங்கேயோ ஏதோ ஒரு நாய் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக தூக்கி வீசுகிற எலும்பு துண்டை வாயில கவிட்டு அப்படியே வந்து கேமரா முன்னாடி வந்து உட்காந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடியதை தான் இவனுடைய இவனுடைய முழு நேர வேலையாகவே பார்த்துட்டு இருக்காங்க. இழிவுபடுத்தி வீடியோ அதை வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல அப்லோட் பண்ணுறது தான் இவனுடைய முழு நேர வேலை. இப்படி தான் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரியாக நைட்டு பத்து மணிக்கு யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கான். அந்த வீடியோவில் மனு தர்மங்களில் இந்து பெண்களை எந்த அளவுக்கு இழிவாக பேசியிருக்கு அப்படின்ற மாதிரியான முழுக்க முழுக்க இந்து பெண்களை இழிவாக பேசிட்டு கடைசியாக இது மனு தர்மத்தில் சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு அதை முடிச்சிடலாம். அதை வந்து நம்ம பக்கமே இந்து மக்கள் பக்கமே இந்து பெண்கள் மேலேயே திருப்பி விடுறதுக்கான வழி என்னவோ அதை பண்ணிடலாம். இந்த உண்மையிலே இவன் மனு தர்மத்தை படிச்சுட்டு தான் இங்கே வந்து பேசுறானா, இல்லை இந்த நாய்க்கு மனு தர்மம்னா என்னன்னாவது தெரியுமா அப்படின்றதே முதல்ல நம்ம முதல்ல அதை முதல்ல பார்க்கணும். ஏன்னா இது பூரா அந்த பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசக்கூடிய பன்னாட கூட்டம், பரதேசி கூட்டம். இந்த கூட்டம் ஒரு மனு தர்மத்துல நான் இந்த பேஜில் படித்தேன், இந்த ஸ்லோகத்துல படித்தேன்னு சொல்ல தெரியாத அளவுக்கு முட்டாள் கூட்டம் கிடையாது. அப்ப இவன் உண்மையிலே மனு தர்மத்தை படிக்கவில்லை. பக்கத்து ஸ்டேட்ல பேசுற இந்தியே இந்த நாய்க்கு தெரியாது. இந்தி பேசுன்னு சொன்னா இந்தி தெரிய இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்ட பரதேசி நாய் தான் இந்த நாய். இந்த நாய் சமஸ்கிருதத்தை படிச்சு அதில் நம்மளுக்கு பொருள் விளக்கம் சொல்லுதா? ம் அவள் முற்றும் துற அவள் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் இல்லைன்னு சொன்ன ஏதோ ஒரு கஞ்சா குடிக்கி ஏதோ ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து திராவிட கழகத்தை சேர்ந்த ஏதோ ஒரு கஞ்சா குடிக்கி ஏதோ ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து கஞ்சாவை அடிச்சுட்டு நான் நானும் மனு தர்மத்துக்கு பொருள் எழுதுறன்ற பேர்ல எழுதின ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அந்த புத்தகத்துல என்ன இருக்கோ அதை இந்த நாய் அப்படியே வந்து இங்க வாந்தி எடுத்துட்டு இருக்கு. இதுதான் உண்மை. சரி, உண்மையிலே இதை இதை வந்து நம்ம பெருசா எடுக்காம அப்படியே விட்டுட்டு போயிடலாம். ஆனா அடுத்த தலைமுறையினர்கள் இந்த வீடியோவை ஒருவேளை தெரிஞ்சும் தெரியாம பார்த்து இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்து மதத்தை தப்பா நினைக்க கூடாது, அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்து மதத்தினுடைய பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சு, அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னு தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. பொதுவா இந்த திராவிட கும்பல்கள் கும்பல்களுடைய மனநிலையும் கற்பனையும் என்னன்னா, மேலை நாட்டவர்களை போல நாம் ஏன் இன்னும் மாறவில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பொய் பின்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு நம்மளுக்கு அறிவு இல்லாத மாதிரியே இவங்க பேசுவானுங்க. மேலை நாடுகள்ல செக்ஸுக்காக பெண்களை அடிமையா சந்தையில விற்று கொண்டிருந்த காலகட்டங்கள்ல இங்க இருந்த இந்து தர்மத்தில் இருந்த பெண்களின் நிலை எந்த அளவுக்கு மேலோங்கி முன்னேறிய ஒரு சமூகமா இருந்துச்சு அப்படின்றது இந்த பரதேசி நாய்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. சரி, நான் நான் முதல்ல என்னன்னா, தென் மாநிலங்களில் உள்ள பண்டைய புராண வரலாறுல உள்ள பெண்களின் நிலையோ தற்காலத்தில் உள்ள பெண்கள் நிலையோ நான் சொன்னேன்னா உடனே இவங்க இது திராவிட உருட்டு அப்படின்னு, இது திராவிட மண்ணு, இங்க உள்ள பண்பாடு வேற அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டுவானுங்க. அதனால நான் ஃபர்ஸ்ட் வட மாநிலத்திலையும் அதுவும் புராணங்கள்ல இருந்தே நான் வந்துடுறேன். ஏன்னா இவங்க நம்ம சும்மா இவங்கள மாதிரி நம்ம கிடையாது. இப்போ மனு தர்மத்துல இருந்து படித்தோம், இந்த பதிகம் இந்த ஸ்லோகம் இவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனா நான் அப்படி கிடையாது. நான் சொல்றது எல்லாமே புராணங்கள்ல இதிகாசங்கள்லையும் பெண்களின் இந்து பெண்களின் நிலை என்னவா இருந்துச்சு அப்படின்றத தெளிவா சொல்றேன். புராணங்கள்ல இருந்தே கோட் பண்ணி சொல்றேன், கேட்டுக்க. முதல்ல மைனர் மானங்கட்ட மைனர் தாசி மகனே, உனக்கு தான் இந்த பதிவு, புரியுதா உனக்கு? இந்த இந்த வீடியோவை முழுக்க முழுக்க நான் போடுறது எதுக்குன்னா, இந்து பெண்களின் நிலை எந்த அளவுக்கு உயரத்துல இருந்துச்சு அப்படின்றத இந்த மாதிரி திராவிட கும்பல்ல இருக்கிற தாசி மகன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் போடுறது. ஏன்னா அடிக்கடி இவங்க என்னன்னா இந்து பெண்களை பூரா விபச்சாரி விபச்சாரின்னு சொல்லி சொல்லி பழகிட்டானுங்க. அந்த பரதேசி நாய்ங்க அதை பழகி அப்படியே அதை எல்லாருடைய மனசுலையும் விதைக்கிறதுக்கான முயற்சியில முழு முயற்சியா இறங்கியிருக்காங்க. சரியா? அதனால இந்து பெண்களின் நிலை உண்மையிலே எப்படி இருந்துச்சு, அவங்கள அடிமையா தான் இருந்தாங்களா, அவங்க எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இன்னைக்கு பெரும்பான்மை மக்களால கடவுளா வணங்கப்படக்கூடிய ஸ்ரீ ராமபிரான், ராமபிரானின் முதல் போர் பயிற்சி பயிற்சி குரு யாருன்னு பாத்தீங்கன்னா கைகேயி. கைகேயி தான் ராமபிரானுடைய முதல் போர் பயிற்சி குரு. அது மட்டும் இல்ல, தசரதன் யுத்த காலத்துல தத்தளிச்ச நேரங்கள்ல தக்க சமயத்துல அவனை போய் காப்பாத்தி கொண்டு வந்ததும் அதே கைகேயி தான். எப்படி அடிமையா இருந்த பெண்ணுக்கு யுத்த கலையும் யுத்த களம் செல்றதுக்கான அனுமதியும் கிடைச்சது? பெண்களே இந்து தர்மத்துல அடிமையா இருந்தாங்கன்னா கைகேயி எப்படி யுத்த களம் போயிருப்பா? இதெல்லாம் யோசிக்க மாட்டியாடா முட்டா பயல? ஆஹ் இதெல்லாம் நீ படிச்சிருந்தா தானடா உனக்கு தெரியும்.
அடுத்தல அப்படியே நீங்க வாங்க சுயவரம். சுயவரம்னா என்னன்னு இந்த பரதேசி நாய்களுக்கெல்லாம் தெரியாது. சுயவரம்னா தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமையும் சுதந்திரமும் இந்து தர்ம பெண்களிடம் மட்டுமே இருந்துச்சு. இது அந்த காலகட்டங்கள்ல இருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் இந்து தர்ம பெண்களுக்கு தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை முழுமையா இருந்துச்சு. நீங்க இதை எந்த ஒரு புராணங்களையும் எந்த ஒரு வே வேற்று மத புராணங்களையோ வேற்று மத நூல்களையோ இது எங்கேயுமே நீங்க பார்க்கவும் முடியாது, படிக்கவும் முடியாது. ஒரு பெண் தனக்கான கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமையை முழுக்க முழுக்க கொடுத்து வச்சிருந்துச்சு இந்து தர்மம். இவ்வளோ மூணு லோகத்தையும் கட்டி ஆண்டானே ராவணன், திரிலோகாதிபதினு நம்ம சொல்றோம். அவனை அரச ஆலோசனை நடத்தி வழி நடத்தினது யாரு? அவனுடைய தாய் ஒரு பெண் தானே. ஒரு பொம்பளை அரசியல் ஆலோசனை கொடுக்குறான்னா ஞானம் இல்லாம ஏடா கொடுத்துருப்பாவா? அடிமையா இருக்கிற பெண்களுக்கு எப்படிடா அந்த அரச ஆலோசனை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்? இந்த அடிப்படை அறிவு கூட உங்க திராவிட கும்பல்கிட்ட கிடையாதுன்றது தெரியும். ஆனா கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களாடா? ஒரு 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 மதத்தை இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக அந்த மதத்துல உள்ள பெண்களை ஏன்டா டார்கெட் பண்றீங்க நீங்க? மானங்கட்டவங்களா? கொஞ்சம் கூட உங்க மண்டையில மூளைன்றது கடுகளாவது இருக்கணும் இல்லையா? ம் அப்படியே மகாபாரதத்துக்கு வா. சந்தனு மகாராஜாவின் இறப்பிற்கு பிறகு சத்தியவதி தன்னுடைய அடுத்த தலைமுறையினருக்கு அரச ஆலோசனை நடத்தி ராஜமாதாவா இருந்து வழி நடத்தினான். இதெல்லாம் நீங்க ப படிக்கலைனாலும் பரவாயில்ல, செவி வழி செய்தியாக கூட கேட்டது இல்லையா? பெண்கள் அடிமையா இருந்தாங்கன்னா அவங்க எப்படி ராஜமாதாவா இருந்து அரச ஆலோசனை கொடுக்க முடியும்? ம் இந்த அடிப்படை புரிதல் கொஞ்சமாச்சும் திராவிட கும்பலுக்கு வரணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவை இவ்வளவு கடுமையா பேச வேண்டிய சூழ்நிலை வருது. திரௌபதியோட திருமணம் வந்து ஒரு சுயவரம். சுயவரம்னா என்னன்னு நான் என்னன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தல வாங்க அர்ஜுனன் கான்செப்டுக்கு. அர்ஜுனன் சுபத்திரையை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். இது உண்மைதானே? சுபத்திரையின் மீது காதல் கொண்டும் சுபத்திரை அர்ஜுனன் மீது காதல் கொண்டு இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். இது பெண் தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கிறதுக்கான முழு தகுதி உரிமையும் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரம். அது மட்டும் இல்லாம இந்த இந்த திருமணம் வந்து கலப்பு திருமணம். சுபத்திரை வந்து யாதவ குல பெண், அர்ஜுனன் வந்து சத்திரிய குலத்தை சேர்ந்தவன். இந்த திருமணம் வந்து கலப்பு திருமணம். அதே போல நீங்க ராவணனுடைய தாய் தந்தையை பா பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுவும் கலப்பு திருமணம். அவங்க ரெண்டு பேருமே அசுர குல பெண்ணும் ஒரு பிராமண ஒரு பிராமணனும் கல்யாணம் கல்யாணம் முடி ஆரியனும் உங்க கணக்குல ஆரியனும் கல்யாணம் முடிச்சாங்க, அதுவும் கலப்பு திருமணம். எங்க இருந்துடா இருந்துச்சு இந்து மதத்துல ஜாதிய பாகுபாடும் ஆஹ் பெண் அடிமைத்தனமும் எங்கடா இருந்துச்சு? எங்க இருந்துடா நீங்க இதெல்லாம் பாத்தீங்க? இது இதெல்லாம் நான் சொன்ன இப்போ வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே இது வந்து வட மாநிலங்கள்ல உள்ள புராணங்கள். உங்க கணக்குக்கு இந்து தர்ம புராணங்கள் இல்லாம வட மாநில மாநிலங்கள்ல உள்ள புராணங்கள் கதைகள்னு வச்சுக்கிடுவோம். அப்படியே நீ தென் தமிழகத்துக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கேன், த தென் மாநிலங்களுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கேன், தமிழ்நாட்டுல மலையத்வஜனுக்கும் கஞ்சமாளுக்கும் மகளா பிறந்து அமரலோகம், சத்தியலோகம், வைகுண்டம் இந்த அத்தனையிலையும் கால் பதிச்சு அத்தனையிலையும் வெற்றி கண்டு அத்தனையும் ஆட்சி செய்தாலே தடாதகை. கடைசியா கைலாயம் போய் கைலாயநாதரையும் தனக்கு சொந்தமாக்குனாலே தடாதகை நாச்சியார். இன்னைக்கு மதுரையில மீனாட்சியா மீனாட்சி சுந்தரேஸ்வரரா வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோமே, பெருமைன்றது இதுதான். இந்து மதம் பெண்களை தெய்வமா வ- வழிபட்டுச்சு, வணங்க வணங்க வணங்கிச்சு. வேற எந்த தர்மத்திலையும் பெண்களை தெய்வமாக வைத்து வழிபட்டதா சரித்திரம் கிடையாது, வரலாறும் கிடையாது, புராணமும் கிடையாது, இதிகாசமும் கிடையாது, ஒரு வார்த்தைக்கு கூட சொல்லுக்கு கூட கிடையாது. புரியுதா உனக்கு? உன்ன மாதிரி மானங்கட்ட ஈத்திர பயல்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா உங்களுடைய குருநாதன் உங்களுக்கு காட்டின வழி எப்படி, பெண்களை எப்படி பார்க்கணும்னு உங்க குருநாதன் உங்களுக்கு எப்படி காட்டிருக்கான்னு கடைசியாக இந்த பதிவோட கடைசியாக சொல்றேன் நான். அதையும் உங்க கடைசி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போனேன். சரியா மைனர்? இது உனக்கான கண்டன பதிவு, முழுக்க முழுக்க இதை நீ பார்க்கணுங்கிறதுக்காகவே நான் போட்ட வீடியோ. சரியா? அடுத்து அப்படியே நீ வா. உங்க பகுத்தறிவு பரதேசி கூட்டம் இந்த பூமி ஃபுல்லா சுத்தி திரிஞ்சு எங்க தேடி திரிஞ்சாலும் அறிவு மூதாட்டி ஔவையார், காரைக்கால் அம்மையார் போன்ற நபர்களை கண்ணில் பார்க்க கூட முடியாது உங்களால். இன்றைய காலகட்டத்தில் உங்க பகுத்தறிவால் ஒரு அந்த மாதிரி நபர்களை உருவாக்கவும் முடியாது, செவி வழி செய்தியா வேற மா வெளிநாடுகளில் கேட்கவோ பார்க்கவோ முடியாது. அதுதான் இங்க உள்ள இந்து தர்மத்தின் பின்பற்றக்கூடிய பெண்களுக்கான அறிவு, அறிவின் பெருமை. அறிவு அறிவு அறிவோட உச்சத்துல இருந்தாங்க இந்து தர்மத்தில் உள்ள பெண்களினுடைய நிலைன்றது அறிவின் உச்சத்துல இருந்தாங்க அவங்கெல்லாம். இவ்வளோ ஏன் பத்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ராஜராஜ சோழனை வழி நடத்தினது குந்தவை நாச்சியார்ன்றது நம்ம கேள்விப்படலையா? நம்ம படிக்கலையா? பார்க்கலையா? பார்க்கல. ஆனா படிக்கலையா? செவி வழி செய்தியா இன்னும் கல்வெட்டுகள் இருந்ததெல்லாம் நம்ம பார்க்கலையா? பதினெட்டாம் நூற்றாண்டுல தன்னுடைய கணவனை கொன்னதுக்காக வேலு நாச்சியார் மிகப்பெரிய ஒரு பெண்களை வச்ச மிகப்பெரிய ஒரு இராணுவத்தை உருவாக்கி கிழக்கிந்திய கம்பெனிக்காரனை அடிச்சு வீழ்த்தினது மட்டும் இல்லாம சிவகங்கையை ஆட்சி செஞ்சாலடா ராணி வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார். இதெல்லாம் நீங்க நீ படிச்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா நீ தற்குறி கூட்டம் தானே உனக்கு. அது அதாவது இந்த ரெண்டு பரதேசி நாய்களுடைய மனைவிகளுக்கும் நான் வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள் என்னன்னா, பெண் பிள்ளைகள் இருந்தால் தயவு செஞ்சு இவங்களை விட்டு தள்ளி வைங்க. ஏன்னா இவனுடைய குருநாதன் அவ்வளோ மோசமான ஆள். இவனுடைய இவர்களுடைய குருநாதன் ரொம்ப மோசமா கீழ்த்தரமானவன். பெத்த மகளை வளர்த்த மகளை கல்யாணம் முடிச்சு ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடினவன். குருநாதனே அப்படின்னா சீடன் எப்படி இருப்பான்னு பாத்துக்கோங்க. இவனுங்களும் அவனை பின்பற்றுறவங்க தான். அதனால இவங்களை விட்டு தயவு செய்து நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இவங்களை விட்டு இவனுங்க பெத்த பெண் பிள்ளையா இருந்தாலுமே அதை தள்ளி வச்சிருங்க. அதுதான் ரொம்ப சிறப்பு. மைனரே, இந்த மாதிரி பேசுறத நீ நிறுத்திட்டு திருந்திரு. திருந்து இல்லைன்னா கட்டாயத்தின் பேரில் திருத்தப்படுவாய். நன்றி, வணக்கம்.